Arakkonam நகர திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினம் அனுசரிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நகர செயலாளர் வி எல் ஜோதி தலைமையில் எஸ் ஆர் கேட்டில் இருந்து பழனிப்பேட்டை ஒடியன் மணி திரையரங்கம், பழைய பேருந்து நிலையம், சுவால்பேட்டை வழியாக பழைய நகராட்சி அலுவலகம் வரை ஊர்வலமாக வந்து நகரில் உள்ள அண்ணா சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சுவால்பேட்டையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணா திருவுருவப் படத்திற்கு நகர செயலாளர் வி எல் ஜோதி மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் ராஜ்குமார், நகர துணை செயலாளர் தமிழ்வாணன், நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி, நகர பொருளாளர் ரமேஷ் பாபு, மாவட்ட பிரதிநிதிகள் ஆர் கே லிங்கம், தமின் அன்சாரி, பாலகிருஷ்ணன், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் சரவணன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரசாத், மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் மாலின், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அன்பு உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.